மக்களே, ரொம்ப சிம்பிளான ஒரு பிளே ஆஃப் குவாலிஃபிகேஷன் சினாரியோ உங்க முன்னாடி இருக்குங்க. பட்னா பைரேட்ஸ் ஒண்ணுல டை பண்ணணும், இல்லைன்னா ஜெயிக்கணும், அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிருவாங்க. டைட்டன்ஸ் வந்து எப்படியாச்சும் ஜெயிச்சு ஆகணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜெய்ப்பூரோட முடிவும் அவங்களுக்கு சாதகமா இருந்தால் மட்டும்தான் தெலுங்கு டைட்டன்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இன்னொரு விஷயம் நாங்க ஆட் பண்ண விரும்புறேன். பட்னா பைரேட்ஸ் இந்த ஆட்டம் ஜெயிச்சாலோ அல்லது டை பண்ணாலோ அவங்க மட்டும் இல்ல, கூடிய யூபி யோதாசையும் பிளே ஆஃப்க்கு கொண்டு போயிருவாங்க. ஸோ ட்ரீம் 11 ஸ்டார்டிங் 7 ஏற்கனவே பார்த்தோம், இன்னொரு முறை பார்த்துருவோம். பட்னா பைரேட்ஸ்க்காக தேவாங், தீபா, கர்க்கம் ஷேக், அயான், நவ்தீப், சிவம் ஷிண்டே அண்ட் அங்கித் இறக்குறாங்க. தெலுங்கு டைட்டன்ஸுக்கு ஆஷிஷ் நர்வால், சாகர், அஜித் பவார், பவன் செராவத், விஜய் மாலிக், கிருஷ்ணன் மற்றும் அங்கித். ஸோ இந்த இரண்டு அணிகளுக்குமே ரொம்ப முக்கியமான போட்டி.
இது நம்ம நேரம்.
மக்களே, உண்மையான ஒரு பிளே ஆஃபுக்கான மோதல்னா இந்த ஒரு மோதல் தாங்க. ஏன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா இந்த ஒரு ஆட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு ஆட்டம் தான் பாக்கி இருக்கு. அது புனேரி பல்டனை எதிர்கொள்றாங்க கடைசியா. இங்க மேட்ச் ஆரம்பி, இங்க மேட்சை நான் பில்டப் பண்றதுக்குள்ள ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டு கொடுத்தீங்கன்னா எப்படி? தேவாங்க் ஆரம்பிச்சிருக்காரு மல்டிபிள் பாயிண்ட்ஸோடு. இது ஒரு தொடர் கதையா இருக்கு. அங்கித், கிருஷ்ணன் ரெண்டு டிஃபெண்டர்ஸ் களத்துல, மன்னிக்கும் பெஞ்சில்.
ஸோ பாருங்க, அதாவது அவரோட ஹைட்டு வெயிட்டை பாருங்க. ஒரு பல்க் லைனுக்கு கீழே வந்து அவரை வச்சு கேட்ச் பண்ணா கண்டிப்பா வந்து அந்த டேக்கிள சக்சஸ் பண்ணவே முடியாதுங்க.
தெலுங்கு டைட்டன்ஸோட இந்த சீசன் தோல்விக்கு காரணமா இருந்தது அவங்களோட டிஃபெண்டர்ஸ் அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்குமா, இல்ல ஹார்ஷா இருக்குமா?
ஸோ இந்த ஒரு பவனை பாருங்க, பேசிட்டே இருக்கும்போது சூப்பரா வந்து டீமுக்காக ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. அவரோட வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரைட்லேயே தெரியுது, அவர் பாடி லாங்குவேஜும் சரி, அவரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனும் சரி, கண்டிப்பா நான் வந்து வின் பண்ணி கொடுப்பேன் டீமை அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. கண்டிப்பா வந்து ரைடர்ஸ் வந்து நல்லாவே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு. டிஃபென்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாங்க, அதே மாதிரி தான் வந்து இப்போ மறுபடியும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த தப்பை வந்து அவாய்ட் பண்ணியே ஆகணும் தெலுங்கு டைட்டன்ஸ். தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான மேட்ச் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்க, ஈஸியா வந்து பாயிண்ட் எல்லாம் கொடுக்க கூடாதுங்க.
பவன் சராவத் தாங்க ஒவ்வொரு ரேடுக்கும் போறார். அந்த மாதிரியான நம்பிக்கை. நான் இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு, குஜராத்துக்கு எதிரான அந்த மேட்ச்ல முதல் ஹாஃப்ல ஒரு பாயிண்ட் எடுக்கல, அவுட் ஆகிக்கிட்டே இருந்தார். செகண்ட் ஹாஃப்ல சூப்பர் எடுத்துட்டாரு. அவரோட நம்பர்ஸ் பாருங்க, 1298 புள்ளிகள். சும்மாவா? என்னமா ஸ்டார்ட் பண்ணிருக்காருங்க. பவன் உள்ள போனா பாயிண்ட் கன்ஃபார்ம். வைல்டு ஃபிளவரா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு பவன் சராவத்.
சும்மா சொல்லக்கூடாதுங்க பவனை. அதாவது ஒரு டீமுக்காக வந்து எவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஆடணும் அப்படிங்கிற ஒரு மெயினான ஒரு ரைடருங்க அவரு.
இப்போ ரேடிங்ல சப்போர்ட் கொடுப்பாரா? டூ ஆடையில அட்லீஸ்ட் ஒரு போனஸ் ஆச்சு எடுக்கணும். பல புள்ளிகள் எடுத்திருக்காரு. இதுதான் சுதாகர்.
ஒரு சப்ஸ்டிடியூஷன்ல ஒரு மாற்று வீரராக களத்துக்குள்ள வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரார். பட்னா பைரட்ஸுக்கு சாதகமாக ஒரு பாயிண்டை எடுத்து கொடுத்திருக்காரு.
இதுதாங்க அவரோட ஸ்கில்லு. அதாவது இந்த கேட்ச் எல்லாம் வந்து உண்மையாவே வந்து அவரை ஈஸியாவே பண்ண முடியாதுங்க. அவரோட ஸ்கில் வந்து அந்த கேட்ச் பண்ணும் போது சூப்பரா வந்து டைவ் பண்ணி பாயிண்ட் எடுத்துக்கூடிய ஒரு ஸ்கில் தான் அது அவருக்கு. ஸோ விஜய் மாலிக்கை பார்த்தீங்கன்னா நீங்க இதுல தாங்க வந்து அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாவே தெரியுது. ஸோ பவன் இல்லாத போது ஃபுல் ரைடரை வந்து இவர் தான் பண்ணாரு. ஐயோ அங்க பாருங்க, இதுதான் இது வந்து இந்த மேட்சுக்கான ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ரைடுன்னு சொல்லலாம். இதுதாங்க விஜய் மாலிக். எவ்வளவு ஒரு சுச்சுவேஷன்லையும் சூப்பரா பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு பிளேயருங்க.
ஒன்னு இல்ல ரெண்டு இக்கட சூடு பாப்பா அங்கித். அதாவது பவன் செராவத்தை டாக்கிள் பண்ண அங்கித்தை அவுட் பண்ணி ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு களத்துல விஜய் மாலிக். இந்த இடத்துல ரொம்ப டீப்பா வர வச்சு அவசரப்படாமல் இருந்தாலே அவுட் ஆயிருவாரு. அண்ட் அந்த நேரம் போக போக டாக்கிளும் நடந்திருக்கு. ஸோ தீபக்கை டாக்கிள் பண்ணி அனுப்புறது மட்டும் இல்லாமல் முதல் ஆல் அவுட்டை நிகழ்த்தி இருக்காங்க பட்னா அணி. இந்த ஒரு ஹாஃப்ல முதல் ஆல் அவுட் சந்திக்கிறது பட்னா அணியா தெரியுறாங்க. ரெண்டு டீம்ஸுக்குமே இந்த ஆட்டம் முக்கியம். பிளே ஆஃப்ஸுக்கான ஒரு ட்ரூ போட்டி இதுதான். என்னங்க நடக்குது? பவன் செராவத் டாக்கிள் ஆகி வெளியே போனதுக்கு அப்புறம் திரும்ப உள்ள வந்து ரேடுக்கு போய் அவுட் ஆயிருக்காரு. Pawan Sehrawat back to back out ஆகிறத பாக்குறோம்.
எஸ்கேப் ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல உள்ளார வந்து எல்லாருக்குமே ஒரு காம்பினேஷன் கேட்ச் பண்ணிட்டாங்க. ஸோ மறுபடியும் வந்து தெவாங் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ரைடு போயிருக்காருங்க. ஸோ தெவாங்க கண்ட்ரோல் பண்ணணும், அதுதான் வந்து தெலுங்கு டைட்டன்ஸோட வந்து ஒரு சுச்சுவேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரா வந்து ஒரு ரன்னிங் போனஸ் ட்ரை பண்ணாரு. அங்கேருந்து ஒரு ஆங்கிள் கேட்ச் பண்ணி ஒரு சூப்பரா ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு.
விஜய் மாலிக்குங்க அவுட் ஆயிருக்கிறது. விஜய் மாலிக். அங்கித் இருக்காரு. அங்கித் வர்சஸ் பவன்ல அங்கித் கைதான் ஓங்கி இருக்கு. அதுதான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அங்கித் போட்டிருக்காரு. டாக்கிள்ல பாயிண்டா எடுத்திருக்காரு பவன் செராவத்தை. மற்றும் ஒரு முறை அங்கித் டாக்கிள் செஞ்சிருக்காரு.
சூப்பரா பண்ணிருக்காங்க பாருங்க. அதாவது அந்த ஒரு ராங் மூவ்மெண்ட் பண்ணாருங்க. ஏன்னா வந்து இவர் ரைட் சைட்ல வந்து ரைடு பாடக்கூடிய ஒரு பிளேயரு. ஸோ லெஃப்ட் சைட்ல இருந்து ஒரு மூவ்மெண்ட் பண்ணாரு. கரெக்டா அந்த ஒரு மைனஸை யூஸ் பண்ணி ஒரு டைவ் கேட்ச் பண்ணி சூப்பரா டேக்கிள் பண்ணியிருக்காங்க.
தேவாங் 7 புள்ளிகள். அவர் வந்து 9 புள்ளி எடுப்ப. 8 சொன்னா 9 சொன்னா 9 8 தான் சொன்னேன், 9 சொன்னா ஓகே 9 புள்ளி எடுப்பான்னு சொல்லி அதுல 8 எடுத்தாச்சு. 8வது பாயிண்ட் வந்தாச்சு. ஆனா என்ன, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 8வது பாயிண்ட்லயே முடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் பட்னா பைரேட்ஸ் அணி ஒரு பாயிண்ட் அதிகமாக எடுத்த சந்தோஷம் நிச்சயமா அவங்களோட ஃபேன்ஸுக்கு இருக்கும். நடந்தது என்ன, சரியான கிக்கு, சான்ஸே இல்லை.
அயனை பத்தி நம்ம நிறைய பேசி ஆகணும். அந்த டீமுக்காக வந்து எப்பெல்லாம் வந்து தெவாங்க வெளியில இருக்காரோ அப்பெல்லாம் வந்து அயன் வந்து அந்த டீமுக்கான ஃபுல் எஃபோர்ட்டை போட்டு பாயிண்ட் சூப்பரா எடுத்துட்டு இருக்காரு. இப்ப பாருங்க, நம்ம எவ்வளவு ஒரு அழகான ஒரு கேட்ச் பண்ணிருக்காங்க பாருங்க. அந்த லெஃப்ட் கவர் வந்து இந்த மாதிரி கேட்ச் எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு ரைடர் வந்து பாயிண்ட் எடுத்துட்டு போற ஒரு சுச்சுவேஷனே கிடைக்காதுங்க.
ஏங்க குர்தீப்புங்க சப்ஸ்டிடியூஷன்ல உள்ள வந்த player, solo tackle, double thigh hold, பா பவர்ஃபுல் எக்ஸிக்யூட் பண்ணிருக்காரு விஜய் மாலிக். இன் ஃபார்ம் விஜய் மாலிக்கை டேக்கிள் பண்ணிருக்காரு குர்தீப். இங்க ராப் சூப்பர் டேக்கிள்கான வாய்ப்பு. இங்க தெலுங்கு டிஃபென்ஸ் தான் ஒரு பிரச்சனையா இருந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். அங்கே சூப்பர் டேக்கிள் எடுத்திருக்காரா இல்ல பாயிண்டோட போறாரா?
2 points, Patna Pirates, number 11 and 4 out.
என்னங்க நடக்குது? சூப்பர் tackle உங்களுக்கு ஒரு Opportunity, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க பயன்படுத்தாமல் பாயிண்ட் கிஃப்ட் கொடுக்குறீங்க. ஒன்னு இல்ல ரெண்டு. All out chance. Patna Pirates தான் முதல்ல ஆல் அவுட் ஆனாங்க.
Substitution Telugu Titans, please.
இப்போ ஆல் அவுட்டை நிகழ்த்துறதுக்கு தயாரா இருக்காங்க பட்னா.
Number 12 out, 9 in.
ஸோ அவர் இருக்கிற ஹைட்டை பாருங்க. அந்த ஹைட்டுக்கு வந்து பேக் சைட்லேருந்து வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பா அவரை பிளாக் பண்ணி நிறுத்த முடியாதுங்க.
மெயின் பிரச்சனை பிரஃபுல் சாவரே இப்போ சப்ஸ்டிடியூஷன்ல இறக்க வேண்டிய கட்டாயம், பாயிண்ட் எடுக்கணுன்ற கட்டாயம் அவருக்கு. அந்த ஒரு பிரஷர்ல மாட்டிருக்காரு குர்தீப் தான். ஒன்ஸ் அகைன் குர்தீப், அந்த ஒரே ஒரு சேஞ்ச் தான் second ஹாஃப்ல பட்னா பண்ணாங்க.
Bonus point, Telugu Titans, all out, 1 plus 2, 3 points, Patna Pirates.
அந்த change பர்ஃபெக்டா பிரதிபலிக்குது. Back to back 2 points and all அவுட்டை சந்திக்கிறாங்க தெலுங்கு டைட்டன்ஸ் அணி. 3 time champions Patna Pirates on top. பவனும் விஜய் மாலிக்கும் பயங்கரமா முயற்சி செய்து களத்துல செய்யறாங்க. டிஃபென்ஸ்ல நீங்க பாருங்க, ஆஷிஷ் நர்வால் அவருக்கு என்ன சொல்லி அவர் வந்து 4வது முறை அவுட் ஆகுறாரு.
Number 81 out, bonus plus point, Patna Pirates.
Ashish நர்வாலோட பேர் உங்கள்கிட்ட நான் இப்பதான் சொன்னேன். 4வது முறை அவுட் ஆகுறாரு. ரேட்ல இல்ல டிஃபென்ஸ்ல ட்ரை பண்ணி.
இதுதாங்க, இந்த தப்பெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும். ஸோ நீ போய் வந்து ஒரு போனஸ் போட்டு அவுட் ஆகுங்க. அவுட் ஆனா கூட ஒரு டீமுக்காக ஒரு பாயிண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ஈஸியான பாயிண்ட் எல்லாம் கொடுக்க கூடாதுங்க.
அதுல என்ன ஆகுதுன்னா கான்பிடன்ஸ் உடையுது. கான்பிடன்ஸ் உடையும் போது இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும். பவன் சராவத்தும் அவுட் ஆகுறாரு.
Bonus point, Telugu Titans, 1 point, Patna Pirates.
Ashish Narwal out ஆனது மட்டும் இல்லாமல் இப்ப பவனும் போய் அவருக்கு Company கொடுக்கணும்.
ஒரு செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா டோட்டலாவே வந்து பட்னாவோட டீம் வந்து ரொம்பவே ஒரு கான்ஃபிடென்டா தான் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். ரைடிங்கும் சரி, டிஃபெண்டும் சரி. ஸோ கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பிக்கப் பண்ணிட்டாங்க பட்னா டீம்.
என்ன இன்ட்ரெஸ்டிங்னா போனஸ்ல அதிகமான பாயிண்ட்ஸ் யார் பக்கம்? தேவாங் பக்கம். அங்க எதுக்கு போனஸ் மட்டும், நான் தான் இருக்கேன் உங்க தம்பி, உங்களுக்கு நான் பாயிண்ட் கொடுக்குறேன்னு பாயிண்ட் கொடுத்து தெலுங்கு டைட்டன்ஸுக்கு மற்றும் ஒரு ஃபெயில் டாக்கிள்.
பாருங்க, ஆல்மோஸ்ட் 9 பாயிண்ட் ரீடிங் இருந்தாங்க. இப்போ கவர் பண்ணி வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி ஆகணுங்க. ஏன்னா வந்து இந்த மேட்ச் வந்து ஒரு வாழ்வா சாவா மேட்ச்.
Number 8 out, bonus plus point, Telugu Titans.
எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு வந்து Riders வந்து பாயிண்ட் எடுத்துட்டு வந்துருக்காங்க பாருங்க. வாவ், அசு மாலிக்க பாருங்க. பாரு, விஜய் மாலிக்க பாருங்க. நான் கன்ஃபியூஸ் ஆயாச்சு. விஜய் மாலிக்க பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான பாயிண்ட், போனஸ் பிளஸ் ஒரு பாயிண்ட் டீமுக்காக கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்துருக்காருங்க.
இங்க பட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சாங்கன்னா டாப்புக்கு போவாங்க. அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கான வேலைகள் இந்த முறை கரெக்டா செஞ்சிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸ். தேவாங்க tackle பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க.
Raider out, 1 point, Telugu Titans.
ஸோ பாருங்க எவ்வளவு ஒரு அழகான ஒரு டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. ரைட் கவர்ல இருந்து ஒரு கவர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் கேட்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அவரை போட்டு நல்லாவே ஒரு கேட்ச் பண்ணியிருக்காங்கங்க.
டுவாடை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். உள்ள வந்திருக்கிறது விஜய் மாலிக். ரெண்டு பேர் களத்தில் இருக்கும்போது என்ன செய்ய போறார்? எப்பயுமே டிஃபென்ஸ்ல ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும், குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது. அலசி பார்க்கிற ரைட் லெப்ட் டாக்கிள் ஆயிருக்காருங்க. அப்பா, இன்னைக்கு பட்னா பைரட்ஸோட ஸ்டார் டிஃபெண்டர் அங்கித் இரண்டாவது முறை சூப்பர் டாக்கிள்ல அவருக்கு சக்சஸ் கிடைக்குது. இதுக்கு முன்னாடி பவன், இப்போ Vijay Malik. Rough super tackle for Patna and high five for Ankit.
So இதுதாங்க இந்த கான்பிடென்ட்டை பாருங்க. அவர் ரெண்டு பேர்ல கூட ஒரு சூப்பரா வந்து ரைடு பாடக்கூடிய ஒரு பிளேயருங்க. அவரை வந்து எவ்வளவு ஒரு சூப்பரா வந்து டேக்கிள் பண்ணி 2 பாயிண்ட் டீமுக்காக எடுத்திருக்கிறாங்க. இந்த பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டுங்க பட்னா பைரேட்ஸ்க்கு வின் பண்றதுக்கான ஒரு சுச்சுவேஷனுக்கு.
Patna Pirates almost நேரத்தை கடத்தலாம் அப்படின்ற ஒரு டிசிஷனுக்கு வந்தாச்சு. டூ ஆடைக்கு மட்டும் ஆடலாம் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்காங்க. அண்ட் பட்னா பைரட்ஸை பொறுத்தளவு அவங்களுக்கு டையே போதுமே. மேட்ச் வந்து டைல முடிஞ்சா கூட அவங்களுக்கு ஜெயிச்ச மாதிரி தான் குவாலிஃபிகேஷனுக்கு. மறுபடியும் 3 பேர், மறுபடியும் ஒரு சூப்பர் டேக்கிளா அல்லது ஆல் அவுட். ஆல் அவுட் நடந்தா தெலுங்கு டைட்டன்ஸ் லீடுக்கு போயிடுவாங்க. சூப்பர் டேக்கிள் நடந்தா ஒரு மிகப்பெரிய லீடுக்கு போவது பட்னா பைரட்ஸா இருக்கும். ஆனா இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண அங்கித் வர்சஸ் பவன். ஆனா அங்கித் பக்கத்துல போகிறதுக்குள்ளேயே வந்து குர்தீப் வந்து கலக்கி இருக்காரு. தொடர்ச்சியாக சூப்பர் டேக்கிள்ல வெற்றி பெற்று பட்னா பைரேட்ஸ் மிகப்பெரிய லீடை எடுக்கிற காட்சியை பார்க்கிறோம் மக்களே.
ஸோ பவனுக்கே வந்து ஒரு கான்பிடென்ட் இல்லாத மாதிரி தாங்க இந்த ரைடு போனாரு. ஏன் அப்படின்னா வந்து அவர் வந்து ரைட் சைடில் உள்ள வந்து ஒரு பிளே பண்ணக்கூடிய பிளேயர் வந்து லெஃப்ட் சைடில் ட்ரை பண்ணும் போதே தெரிஞ்சிடும் அவருக்கு வந்து ஒரு கான்பிடென்ட் இல்லை அப்படின்னு.
டுவாடையில தேவாங்க் பாயிண்ட் எடுக்கலனா சூப்பர் டேக்கிள்ல 2 பாயிண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் பக்கம் போயிரும்.
நீங்க சொன்னது மாதிரி கரெக்டா வந்து அவங்க நல்ல ஒரு நிறையவே ஒரு சான்ஸ் கிடைச்சதுங்க தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு. அந்த சான்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. இங்க பாருங்க, இந்த இதை கூட வந்து வா சூப்பரா ஒரு ட்ரை பண்ண ரொம்ப ட்ரை பண்றாரு. ஆனா பாருங்க அந்த டிஃபென்ஸ் வந்து எவ்வளவு ஒரு கேர்லெஸ்ஸா பண்ணிட்டு இருக்காங்க.
மஞ்சித்துங்க, மஞ்சித்து அந்த ஒரு சேஞ்ச் உள்ள வந்த உடனேயே பல புள்ளிகள் தெலுங்கு டைட்டன்ஸ் பக்கம் வருது. சூப்பர் ஆஃப் சூப்பர் டேக்கிள்ல தெலுங்கு டைட்டன்ஸுக்கு ஒரு பாயிண்ட். இல்லைன்னா ஆஃப் சூப்பர் டேக்கிள்ல தொடர்ந்து பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்தது பட்னா பைரேட்ஸ். அந்த ஷேர் ஆட்டோ மாதிரி நழுவி போக நினைச்சாரு, கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி. பட் அந்த இடத்துல மஞ்சித்தோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு இந்த சூப்பர் டேக்கிள் சக்சஸ் ஆனதுக்கு காரணமா அமைஞ்சது. தெலுங்கு டைட்டன்ஸ் 4 பாயிண்ட் வித்தியாசம். 8 செகண்ட் 7 செகண்ட். அந்த ரேட் கிளாக்கும் ரெய்டர் கிளாக்கும் சேமா இருக்கு பாருங்க. நாட்டம் முடியற கிளாக்கு முடியும் போது கரெக்டா இவர் அவுட் ஆனாலும் பரவாயில்ல தான் யோசிப்பாங்க. முடிஞ்சிருச்சு, கத்தாம் கத்தாம். தெலுங்கு டைட்டன்ஸ் நிறைய நம்பிக்கையோடு களத்துல வந்திருந்தாலும் பட்னா பைரேட்ஸ் தான் 4 பாயிண்ட் வித்தியாசத்துல ஆட்டத்தை ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சிருக்காங்கன்றது மட்டும் இல்லாமல் 3வது அணியாக ப்ரோ கபடி லீகோட இந்த 11வது சீசன்ல குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.